Good morning. பிரம்ம முகூர்த்த பூஜையோட 21வது நாள் இன்றைக்கி வியாழக்கிழமை. மார்னிங் வந்து நான் ஒரு 4 மணிக்கெல்லாம் எழுந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த டே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து அமாவாசை, அதனால் கொஞ்சம் எல்லா ஒர்க்குமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வாசலில் வந்து சின்னதாக செம்மண்ணில் தான் கோலம் போட்டு விளக்கேற்றிட்டு நிலவாசப்படியும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பூவெல்லாம் வச்சுட்டு நிலவாசப்படி பூஜையும் நான் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன். எப்போவுமே வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து எப்போவுமே தடையாக இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு விஷயம் வந்து நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணால் தான் அது கண்டிப்பாக முடியும். நம்மளே வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சோம்னா அது கண்டிப்பாக முடியவே முடியாது. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நம்ம மட்டும்தான் பொறுப்பு. யாரையும் வந்து நம்ம குறை சொல்லவும் கூடாது, மற்றவங்கள வந்து அந்த முடிவெடுக்க நம்ம விடவும் கூடாது. நம்ம வாழ்க்கை சம்மந்தப்பட்டது எல்லாமே நம்ம தான் முடிவெடுக்கணும். கொஞ்ச நாளைக்கு ஒரு 10 இயர்ஸ் முன்னாடிலாம் வந்து எனக்கு வந்து பூஜை ரூமே இல்லை. எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப மழை பெய்யும், ஃபோட்டோஸ் உள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி வந்துடும், விளக்கேற்ற முடியாது, கோலம் போட முடியாது. எங்களால் வந்து சாமியே பூஜையே வந்து பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கும் பிடிச்ச ஒரு பூஜை ரூம், எனக்கு பிடிச்ச சாமி ஃபோட்டோலாம் வச்சு எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் சாமி கும்பிட்றேன். எனக்கு வந்து அது வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு பால் வச்சுட்டு சாமி கும்பிட்டா கூட எனக்கு வந்து பூஜை வந்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 10 இயர்ஸாக வெயிட் பண்ணதாக இருந்தது. அதனால் எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு டைமும் வேணும், நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து பொறுமைன்றது இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். இது போல் இன்றைக்கி வந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை ஒர்க்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் முடிஞ்சிச்சு. பாய்.